ஏதாவது ஒரு பண்டிகைனா நம்மளை எந்த அளவுக்கு நம்ம அழகாக அலங்கரிச்சுக்கிறோம்ல, அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வரலட்சுமி நோன்புல மகாலட்சுமி தாயாரனுடைய முகத்துக்கு எந்த அளவுக்கு அப்போ நம்ம அலங்காரம் பண்ணணும் யோசிச்சு பாருங்க. நான் வந்து ரெண்டு கலசம் அமைப்பேன், அதனால ரெண்டு முகம் எடுத்து வச்சிருக்கேன். அலங்காரம் பண்ணிக்கிட்டே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்த ஒரு சில டவுட்ஸ்க்கு பதில் சொல்லிடலாமா? வரலட்சுமி பூஜையை பற்றி பொதுவாக வரக்கூடிய சந்தேகங்கள்ல ஒரு முப்பது சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இல்லாத சில டவுட்ஸ்மே கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to my channel, நான் உங்க பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஆல்ரெடி போட்ட வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுடைய சந்தேகம் வந்து அந்த வீடியோலேயே கிளியர் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கிளியர் ஆகலை அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நடுவில் நடுவில் போடக்கூடிய ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். முதல்ல அம்மனை அலங்கரிக்கிறதுக்காக டேபிள் வந்து நம்ம அலங்காரம் பண்ணுவோம்ல, அந்த டேபிள் மேலே ஏதாவது ஒரு புடவையை விரிப்போம். அந்த புடவை வந்து புதுசாக எடுக்கணுமா அப்படின்ட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. கலசத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கட்டக்கூடிய புடவை வந்து புதுசாக எடுக்கணும். நீங்கள் டேபிள் மேலே அலங்கரிக்கிறதுக்காக மறைப்புக்காக ஒரு புடவையை விரிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் தீட்டு நேரங்களில் கட்டாத புடவையாக இருக்குது, நீங்கள் வந்து விசேஷத்துக்கோ இல்லை கோவிலுக்கு போகும்போதோ மட்டும்தான் இந்த புடவையை கட்டுவீங்க அப்படின்ற புடவையை நீங்கள் வந்து அலங்கரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நோன்பு கயிறு வந்து வியாழக்கிழமை கட்டிக்கணுமா இல்லை வெள்ளிக்கிழமை கட்டிக்கணுமா? ஒரு ஒருத்தவங்க வியாழக்கிழமையே கட்டிக்கிறாங்களே எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு சிலருடைய வழக்கம் வந்து பூஜை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே கட்டிக்குவாங்க. நானெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை வந்து நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் கிளம்புனதுக்கு பிறகுதான் நோன்பு கயிறு எடுத்து கணவர் கையால் கட்டிக்குவேன். நீங்கள் வந்து கழுத்துக்கு கட்டுற மாதிரி நோன்பு கயிறுமே தயார் பண்ணிக்கலாம், இல்லைனா கையில் கட்டுற மாதிரி நோன்பு கயிறுமே ரெடி பண்ணி கட்டிக்கலாம். அப்புறம் என்ன கேட்டாங்கன்னா, அப்படி கட்டக்கூடிய கயிறை வலது கையில் கட்டணுமா இல்லை இடது கையில் கட்டணுமா இல்லாட்டி கழுத்துல தான் கட்டணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்பவுமே நோன்பு கயிறாக இருந்தாலும் சரி, நம்ம கோவிலுங்களுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரக்கூடிய கயிறாக இருந்தாலும் சரி, பெண்கள் எப்பவுமே இடது கையில தான் கட்டிக்கணும், ஆண்கள் வந்து வலது கையில கட்டிப்பாங்க. உங்க வழக்கப்படி நீங்க வந்து கழுத்துலையும் கட்டிக்கலாம், இல்லைன்னா இடது கையில கட்டிக்கோங்க. அப்புறம் என்ன கேட்டாங்கன்னா, அம்மன் மேல போடக்கூடிய தாலி கயிறை வந்து என்ன பண்ணணும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது உங்க வழக்கத்துல நீங்க ஒற்றை கயிறு போடுவீங்க அப்படி இல்லைன்னா ரெட்டை கயிறு போடுவீங்க, எந்த கயிறு வந்து நீங்க உபயோகப்படுத்துவீங்களோ அந்த கயிறை வந்து அம்மனுக்கு சாத்திட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கலசம் பிரிக்கும் பொழுது அந்த கயிறை எடுத்து பூஜை அறையிலேயே நீங்க ஒரு பக்கமா வச்சுக்கணும். நீங்க அடுத்த தடவை தாலி கயிறு மாற்றும் பொழுது அந்த கயிறை நீங்க பயன்படுத்திக்கணும். அப்படி நீங்க பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது அது. நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல கணவரை இழந்தவங்க கும்பிடலாமா அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் கல்யாணம் ஆகாதவங்க கும்பிடலாமா அப்படிங்கிறத பற்றி வந்து நான் சொல்லலை. ஸோ அதனால் அந்த டவுட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை சிஸ்டர், நான் இந்த பூஜை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து முதல் முறையாக பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது படம் வச்சு எளிமையாக பண்ணிக்கோங்க. திருமணமாகி உங்கள் கல்யாணம் ஆன வீட்டில் போய் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து அவங்களுடைய அனுமதியோட கலசம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த நோன்பை எடுத்து பண்ண முடியல அப்படின்னா கூட உங்களுடைய தெரிஞ்சவங்களோ இல்லை சொந்தக்காரங்களோ யாராவது செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த நோன்புல நீங்கள் போய் கலந்துக்கலாம். அது ரொம்ப விசேஷம். அடுத்து இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நம்ம சுவாமியை வந்து வியாழக்கிழமை அலங்கரிக்கும் பொழுது நம்ம பூ போடுவோம் இல்லையா சிஸ்டர், அந்த பூவை வந்து தினமும் வெள்ளிக்கிழமை நம்ம மாற்றணுமா இல்லை வந்து அந்த பூவோடையே நம்ம கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தினமுமே வந்து பூ வந்து மாற்றணும். சுவாமிக்கு வந்து மாலை போடுறீங்க இல்லை வந்து துளசி சாத்துறீங்க, எதுவாகவே இருந்தாலும் அதை எடுத்துட்டு அடுத்த நாள் நீங்கள் புதுசாக வேற போடணும். அதே மாதிரி வாசலில் வைக்கக்கூடிய உருளியில் நீங்கள் வைக்கிற பூவை கூட தினமுமே மாற்றிட்டு தண்ணி மாற்றி திரும்ப புது பூ போட்டு வைக்கணும். அடுத்தது இன்னொருத்தவங்க கேட்டது என்ன அப்படின்னா, அரிசி பானையில் வச்ச முகத்தை எத்தனை நாள் நம்ம அதிலேயே வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து மூணு நாள் வச்சுக்கோங்க சிஸ்டர். நம்ம இல்லை எல்லாருமே மூணு நாள் தான் வைக்கணும். மூணாவது நாள் கொண்டு போய் வரலட்சுமி பூஜைக்குன்னு தனியாக சில பொருட்கள் வச்சுருப்பீங்களா, அலங்கார பொருட்கள், அது கூட வச்சு நீங்கள் வந்து பீரோவில் பணப்பெட்டியில் வச்சிருங்க. நம்ம பாருங்க பேசிக்கிட்டே சாமிக்கு அலங்காரமே பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து இந்த வெள்ளி முகம் வாங்கும் போது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. அந்த காதில் வந்து கம்பல் போடுற இடத்துல ஹோல்ஸ் பண்ணி வாங்கிட்டு வரணும். ஆனால் நான் வந்து ஹோல்ஸ் பண்ணாமலே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒவ்வொரு வருஷமும் இதை எடுக்கும்பொழுது தான் ஞாபகம் வருது. அதனால நான் ஒரு ஸ்டோன் டிசைன் மாதிரி ஒட்டிக்கிறேன். நம்ம சேனலில் வரலட்சுமி விரத முறைகள்னு தனியாக ஒரு பிளேலிஸ்டே ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பூஜை பண்ணுறாங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டை ஷேர் பண்ணுங்க, யூஸ் ஆகும். Thank you.